ஒரு சிலருக்கு அந்த படுத்து தூங்கி எழுந்துச்சா அந்த கால் எரிச்சல் வந்து கம்மியாகலாம். ஒரு சிலருக்கு அப்படியே கண்டினியூஸாகவும் இருக்கலாம். ஸோ இது வந்து இரத்த தேக்கத்தினாலையும் இந்த வேரிகோஸ் வெயின்னாலையும் இந்த கால் எரி எரிச்சல் ஏற்படுறதை பற்றி நான் இப்போ சொன்னேன். இதை தவிர வேறு என்ன காரணங்கள் வந்து கால் எரிச்சல் ஏற்படுது? இதை தவிர, அதாவது இரத்த தேக்கம் ஏற்படாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் காலில் எரிச்சல் ஏற்படலாம். ரொம்ப காமனாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சுகர் வந்த பேஷண்ட்ஸ்க்கு இந்த நியூரோபதி ப்ராப்ளம் வரலாம். காலில் உணர்வு வந்து எரிச்சல் தரலாம், இல்லை கட்டக்கால் மாதிரி ஆயிடலாம், இல்லை பின்ஸ் அண்ட் ப்ரிக்ஸ், அதாவது காலில் குண்டூசி குத்துற மாதிரியான உணர்வு தரலாம். கால் வந்து இன்னும் இன்னுமே அதாவது பர்சிஸ்டண்ட்டாக ஒரு பேர்னிங் சென்சேஷன் கூட தரலாம். அதாவது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு தரலாம். க்ரானிக் ஆல்கஹாலிக்ஸ், நீண்ட நாளாக கண்டினியூஸாக ஆல்கஹால் சாப்பிட்றவங்களுக்கு இந்த கால் எரிச்சல் ஏற்படலாம். அப்புறம் பெரிஃபரல் நியூரோபதின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு சில நேரம் அந்த நர்வ்ஸ்க்கு கொடுக்க வேண்டிய விட்டமின் சரியான முறையில் நம்ம வந்து டயட்டில் எடுத்துக்கலனாலையோ இல்லை நீண்ட நாளாக விட்டமின் டெஃபிஷியன்சி இருக்கிறதுனாலையோ இந்த கால் வந்து எரிச்சல் ஏற்படலாம். அந்த விட்டமின்ஸ்ன்னு பார்க்கும்போது ரொம்ப காமனாக vitamin B one, vitamin B six, B twelve, இந்த விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் கா டெஃபிஷியன்சி தான் அந்த மாதிரி உருவாக்குது கால் எரிச்சல் ஏற்படக்கூடிய பிரச்சனையை.